டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய sri sairam T N P S C coaching சென்டரில் எஸ்ஐக்கான ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. அதனுடைய ஒரு சாம்பிள் வீடியோ தான் உங்கள்கிட்ட இப்போ டிஸ்பிளேயில் காட்டிகிட்ருக்கேன். ஸோ இந்த வீடியோவில் மொத்தம் ஒரு ஐம்பது வினாக்கள் எப்படி எடுத்திருக்கோம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் கொடுத்துருக்கேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ அதை பற்றி அப்டேட்ஸ் ஏதோ ஒன்று தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல் கேள்வி வாக்கியம் ஒன்று வாக்கியம் இரண்டுன்னு கொடுத்துருக்கேன். அதாவது தெரிந்த ஒரு அளவை கொண்டு தெரியாத அளவை ஒப்பிடுவது அளவீடு அப்படிங்கிற ஒரு வாக்கியமும், அளவீடு என்பது எண் மதிப்பு மற்றும் அலகு என இரண்டு பகுதிகளை கொண்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் சரியான வாக்கியம் என்ன அப்படின்னா ஆப்ஷன் ஏ ஆப்ஷன் சரி, வாக்கியம் ஒன்று மற்றும் இரண்டும் சரி. ரெண்டாவது கொஷின், நூறு சென்டிமீட்டர் என்பது, நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்கேன், அதில் எது சரி அப்படிங்கிறத நம்ம சூஸ் பண்ணணும். அதாவது மோ ரிலேட்டடாக இருக்கக்கூடியது. நூறு சென்டிமீட்டர் அப்படிங்கிறது ஒரு மீட்டர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்த கொஷின் பாருங்கள், மெட்ரிக் முறை அலகுகள் அல்லது திட்ட அலகுகள் முறை எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது? ஆப்ஷன் ஏ ஆப்ஷன் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறில் அறிமுகம் செய்யப்பட்டது. ஒரு மில்லி லிட்டர் என்பது, கொஷின் நம்பர் ஃபோர், ஒரு மில்லி லிட்டர் என்னென்னு சொல்லலாம்? ஒரு கன சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் எஸ்ஐ அலகு முறை ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு. எஸ்ஐ அப்படின்னு என்னென்னா இன்டர்நேஷ்னல் சிஸ்டம் ஆஃப் யூனிட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆப்ஷன் என்னென்னா option A nineteen seventy one. ஒளிச்செறிவின் அளவு எஸ்ஐ அலகு முறையில் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? Option B option candela. Question number seven, தனியாங்கி வாகனங்கள் கடக்கும் தொலைவை கணக்கிட பயன்படும் கருவி. சரியான answer option C option odometer. சர்வதேச எடைகள் மற்றும் அளவீடுகளுக்கான அனைத்துலக நிறுவனம் எந்த நாட்டில் உள்ளது? Option D option France. இந்தியாவில் தேசிய இயற்பியல் ஆய்வகம் அமைந்துள்ள இடம்? சரியான answer option D Pudhu Delhi. Question number ten, இப்போ நம்ம பார்க்கக்கூடியது அளவீடுகள் அப்படிங்கிற டாபிக். அதனால தான் உங்களுக்கு அளவீடு சம்மந்தப்பட்ட கேள்விகளாக வருது. ஏன்னா யூனிட் வைஸ் டெஸ்ட் போகிறதுனால. ஸோ இது தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு கேள்வியோ ரெண்டு கேள்வியோ வந்ததுன்னா ஈஸியாக ஆன்சர் பண்ண முடியும். பத்தாவது கொஷினுக்கு ஆன்சர் கொடுங்க. ஸோ ஆப்ஷன்ஸ் வந்து பொறுத்துக. முன்கையின் நீளம் ஸோ என்னன்னு சொல்லுவாங்க? ஆப்ஷன் முழம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீளத்தின் எஸ்ஐ அலகு மீட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஞானோ அப்படிங்கிறது என்னன்னு சொல்லுவாங்க? பத்தின் அடுக்கு மைனஸ் ஒன்பதுன்னு சொல்லுவாங்க. காலத்தின் எஸ்ஐ அலகு என்னன்னு சொல்லுவாங்க? வினாடின்னு சொல்லுவாங்க. கிலோ அப்படிங்கிறது பத்தின் அடுக்கு மூணுன்னு சொல்லுவாங்க. ஆப்ஷன் ஏ என்பது சரியான ஆன்சர். ஒரு மரத்தின் சுற்றளவை அளவிட பயன்படுவது. இந்த கொஷின் வந்து புக் பேக் கொஷின்ஸ். அப்போ வந்து டெஸ்ட்டில் வந்து புக் பேக்கு நான் உங்களுக்கு கவர் பண்ணியிருக்கேன். கொஷின் நம்பர் லெவன் வந்து D option. Question number twelve, கனச்செவ்வகத்தின் பரப்பளவைக்கான வாய்ப்பாடு என்ன அப்படின்னு தர ஆப்ஷன் டி, நீளம் பெருக்கல் அகலம் பெருக்கல் உயரம். கொள்ளளவு என்பது, இதுவும் புக் பேக் கொஷின். சரியான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் ஏ, ஒரு கொள்கலனில் ஊற்றக்கூடிய அதிகபட்ச திரவத்தின் பருமன் தான் கொள்ளளவு அப்படின்னு சொல்லுவாங்க. கொஷின் நம்பர் ஃபோர்டீன், ஆயிரம் சிசி அல்லது கன சென்டிமீட்டர் கியூப் என்பது ஈக்குவலான பவர் என்னென்னா ஆப்ஷன் டி ஆப்ஷன் ஒரு லிட்டர். அரை வெப்பநிலையில் நீரின் அடர்த்தி ஆப்ஷன் தௌசண்ட். பெரிஹீலியன் நிகழ்வு நடைபெறும் போது பூமிக்கும் சூரியனுக்கும் இடையிலான தொலைவு. ஸோ இது ஆக்சுவலாக ஜாகிரபி கொஷின், ஆனால் ஃபிசிக்ஸில் உங்களுக்கு இடம்பெற்றிருக்கும், அதனால் வந்து இது கொடுத்துருக்கேன். ஆப்ஷன் சி ஆப்ஷன் நூற்றி நாற்பத்தி ஏழு மில்லியன் கிலோமீட்டர். சூரியனிலிருந்து பூமியின் அதிகபட்ச தூரம், அதாவது சேய்மை நிலை எவ்வாறு அழைக்கப்படும்? Option aphelion, option B. Neptune சூரியனிலிருந்து டேஸ் வானியல் அலகு தொலைவில் உள்ளது. சரியான ஆன்சர் சி ஆப்ஷன் முப்பது. சூரிய குடும்பத்திற்கு மிக அருகில் அமைந்துள்ள விண்மீன் option C option Proxima Centauri. பூமிக்கு அருகில் உள்ள அண்டம் ஆப்ஷன் பி ஆண்ட்ரோமேடா. பூமி இயங்கும் வேகத்தில் நாம் சென்றால் ஆண்ட்ரோமேடாவை சென்றடைய எத்தனை ஆண்டுகள் தேவைப்படும்? ஆப்ஷன் இருபத்தி ஐந்து பில்லியன் ஆண்டுகள் ஆகும். வெற்றிடத்தின் ஒளியின் வேகம் ஆப்ஷன் டி ஆப்ஷன். ஆன்சர் வந்து டி ஆப்ஷன் மூணு பெருக்கல் பத்தின் அடுக்கு எட்டு. கொஷின் நம்பர் டுவெண்ட்டி த்ரீ, ஒரு அவுன்ஸ் என்பது ஆப்ஷன் ஏ முப்பது எம்எல். அடர்த்தியின் எஸ்ஐ அலகு B option kilogram by metre cube. Question number twenty five match பண்ணோம். பரப்பு, தொலைவு, அடர்த்தி, கன அளவு, நிறைன்னு சொல்லியிருக்கேன். ஸோ சரியாக மேட்ச் பண்ணோம்னா நமக்கு என்ன ஆன்சர் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். சரியான மேட்ச் பண்ணலாம். பரப்பு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மீட்டர் ஸ்கொயர்னு சொல்லுவாங்க. தொலைவு நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா ஒளி ஆண்டை நம்ம மென்ஷன் பண்ணுவோம். அடர்த்தி கிலோகிராம் பை மீட்டர் கியூப், கன அளவு அப்படிங்கிறது மீட்டர் கியூப், நிறை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாரி கிலோகிராம். சரிங்களா? அப்போ ஆன்சர் வந்து B option. Question number twenty சிக்ஸுக்கு சரியான ஆன்சர் கொடுங்க. ஆப்ஷன் அலிகார் இயக்கம். கொஷின் நம்பர் டுவெண்ட்டி செவன், விதவை பெண்கள் மறுமணம் செய்ய கொள்ள உரிமை உடையவர்கள் என்னும் கருத்தை முன்வைத்தவர் யார்? விதவை பெண்கள் மறுமணம் செய்து கொள்ள உரிமை உடையவர்கள். ஆப்ஷன் ராஜாராம் மோகன் ராய். சதி ஒழிப்பு சட்டத்தை கொண்டு வந்தவர். இப்போ பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி கொஷினாக வரும். ஏன் அப்படின்னா முதல் யூனிட் டெஸ்ட்டில் உங்களுக்கு அளவீடுகள் டாப்பிக்கும் டென்த்தில் ஹிஸ்ட்ரியும் நான் கொடுத்துருந்தேன். அதனால் உங்களுக்கு இந்த கொஷின்ஸ்லாம் வருது. கொஷின் நம்பர் டுவெண்ட்டி எயிட்டுக்கு சரியான ஆன்சர் வில்லியம் பெண்டிங் பிரபு. ஆதி பிரம்ம சமாஜத்தை தொடங்கியவர். இதில் எஸ்ஐயில் கேட்ட ப்ரீவியஸ் இயர் கொஷின் கூட சொல்லலாம். கொஷின் நம்பர் தேர்ட்டி, சீர்திருத்தவாதியான ஈஸ்வரச்சந்திர வித்யாசாகர் பிறந்த ஊர். ஆப்ஷன் ஏ வங்காளம். விதவைகள் மறுமண சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. சரியான ஆன்சர் எயிட்டீன் ஃபிஃப்டி சிக்ஸ். பிரார்த்தனை சமாஜத்தை நிறுவியவர் ஆத்மராம் பாண்டுரங். இஸ்லாமும் கிறிஸ்துவ மதத்திற்கும் மாறிய இந்துக்களை மீண்டும் இந்துக்களாக மாற்ற சுத்தி அப்படிங்கிற இயக்கத்தை ஒரு சடங்கை ஏற்படுத்தியவர் யார்? எந்த இயக்கம் ஏற்படுத்தியது? சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஆரிய சமாஜம். கொஸ்டினை நல்லா வாசித்து ஆன்சர் கொடுங்க. இஸ்லாமுக்கும் கிறிஸ்துவ மதத்துக்கும் மாறிய இந்துக்களை மற்றும் மற்றும் மீண்டும் வந்து இந்துக்களாக மாற்றுறது. சரிங்களா? ஓகே. ஒடுக்கப்பட்ட மக்கள் மற்றும் பெண்களின் மேம்பாட்டிற்காக பணியாற்றியவர் யார்?
ஜோதிபா பூலே. ஆரிய சமாஜம் தொடங்கப்பட்ட ஆண்டு எயிட்டீன் செவன்டி ஃபைவ். தக்கான கல்விக் கழகத்தை தொடங்கியவர் யார்? கோவிந்த ரானடே. சத்யார்த்த பிரகாஷ் என்ற நூலை எழுதியவர் சுவாமி தயானந்த சரஸ்வதி. வேதங்களுக்கு திரும்புவோம் அப்படிங்கிற வாசகத்தை முழக்கத்தை யார் கொடுத்தாங்க, எந்த அமைப்பு அப்படின்னு எடுத்துட்டா ஆப்ஷன் ஆரிய சமாஜம். கல்கத்தாவுக்கு அருகே விழுந்த தட்சிணேஸ்வரம் என்னும் ஊரை சேர்ந்தவர் யார்? ஆப்ஷன் ராமகிருஷ்ண பரமஹம்சர். ராமகிருஷ்ண மிஷனை நிறுவியவர் யார்? சுவாமி விவேகானந்தர். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு உலக சமய மாநாடு நடைபெற்ற இடம்? ஆப்ஷன் சிக்காகோ. பிரம்ம ஞான சபையை நிறுவியவர்கள் யார்? Question number forty two, madam H P Blavatsky மற்றும் கர்னல் ஹெச்எஸ் ஆல்காட். இவங்க ரெண்டு பேரும் தான் சரி, இது வராது. பிரம்மஞான சபையின் தலைமையிடம் சென்னை அடையாருக்கு மாற்றப்பட்ட ஆண்டு? Option C option eighteen eighty two. Annie Besant Brahmajnana சபையின் கருத்துக்களை டேஸ் மற்றும் டேஸ் செய்தித்தாள்களின் மூலம் பரப்பினார். வெரி இம்பார்ட்டண்ட், நியூ இந்தியா மற்றும் காமன்வீல் அன்னி பேசன்ட் நடத்திய இதழ்கள் அப்படின்னு கேட்டாலும் ஆன்சர் பண்ணும். பிராமண எதிர்ப்பு இயக்கத்தின் தொடக்க கால தலைவர் ஒன்று அறியப்படுபவர் யார்? சரியான ஆன்சர் ஜோதிபா பூலே. ஏழை மக்கள் பாதுகாப்பு சங்கம் என்னும் அமைப்பை நிறுவியவர் Ayyankali. Option A. Narayana Guru எந்த மாநிலத்தை சார்ந்தவர்? இதெல்லாம் ப்ரீவியஸாக நம்ம டிஎன்பிஎஸ்சியில் நிறைய முறை கேட்டிருக்காங்க. கேரளா. மேலை நாட்டு அறிவியலையும் அரசு பணிகளையும் ஏற்றுக்கொள்ளும்படி இஸ்லாமியர்களை வலியுறுத்தியவர் யார்? Option A Sir Syed Ahmad Khan. Aligarh இயக்கத்தை நிறுவியவர்? Option B Sir Syed Ahmad Khan. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு அகில இந்திய தேசிய காங்கிரஸை உருவாக்கப்பட்டதை வரவேற்ற பள்ளி எது?
ஆப்ஷன் தியோபந்த் பள்ளி. டியர் ஸ்டூடெண்ட்ஸ், இது ஒரு சாம்பிள் தான். ஏன்னா டெஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி கொஷின்ஸ் ஜிகேல கேட்டிருப்பேன். சரிங்களா? அதாவது நம்ம எஸ்ஐ எக்ஸாமுக்கு யூனிட் டெஸ்ட் ஃபஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக வந்து இரநூத்தி பதினைந்து கேள்விகள் டெஸ்ட் எழுதுவீங்க. அதில் ஹண்ட்ரட் கொஷின்ஸ் வந்து தமிழில் வரும். மீதி இருக்கக்கூடிய question science, social, psychology, maths எல்லாம் கலந்து வரும். சரிங்களா? இந்த டெஸ்ட்டு உங்களுக்கு தேவை, நீங்களும் ப்ராக்டிஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டால் டிஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் கொடுத்துருக்கேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய புக்கு இப்போ அவைலபிளாக இருக்குது. தேவைப்படக்கூடிய மாணவர்கள் கேஷ் ஆன் டெலிவரி மூலமாக பெற்றுக்கொள்ளலாம். Good luck.